அதனால் இப்ப சில பங்களா வீட்டுங்கள்ல நாய் வளர்ப்போம் நாய் அந்த கேட்ட தாண்டி வந்துடுச்சுனா நம்ம நாய திட்டுவோம் நாயை நாயை வளர்க்கிற நாய் எது அப்படி தானே திட்டுவோம் அதால இந்த நாயை அனுப்பிய நாய் எந்த நாய் அது நான் இதை பாத்து வரும்போது ஒரு சின்ன காணொலி ஒண்ணு சுபவீன் ஒருத்தர் இருக்கான் ராஸ்கல் அவன் காசு கொடுத்தா குறைப்பான் அது நம்ம பேச வேண்டிய பேச்சுகளை யாரோ ஒருத்தன் பேசுறான் திராவிடம் என்ற பெயரால் என்ன சொல்றான் சுபவீன் ஒருத்தர் இருக்கான் ஆள் காட்டிய ராஸ்கல் அவன் காசு கொடுத்தா குறைப்பான் சரி பரவாயில்லையே அப்படின்னு பார்த்தா வீரமணின்னு ஒருத்தன் இருக்கான் என்ன பாருங்க சத்தியமா நம்ம தமிழர்கள் நாகரிகமா இருக்கும் அது மட்டும் இல்லாம நம்ம அக்கா தங்கசிக்கு இருக்கிறாங்க நம்ம அண்ணன்மா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அசிங்கமா பேச மாட்டோம் அக்கா தங்கசி இருக்கும் போது நம்ம அதை பேச மாட்டோம் அதனால் இந்த வார்த்தைக்கு எனக்கும் பொறுப்பு இல்லை அவர் என்ன சொல்றாரு வீரமணின்னு ஒருத்தர் இருக்கான் காசு கொடுத்தா அந்த விளம்பரத்தில் கூட நடிப்பான் அந்த நீல ஆரம்பிக்கும் காசு கொடுத்தா அந்த அந்த கூட நடிப்பான் இறுதி ஊர்வலத்துக்கு ஆள் இல்லாம சாகாம இருக்கான் இதை யார் சொல்றது மறுதிக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கு உரிய அன்பு சகோதரர் நாஞ்சில் சம்பத் சரி உன் போய் என்னடா துப்பனா துப்பனா ஏய் யாரா அவன் துப்புனவன் வாயை உடைக்கிறான் சொல்லுவே தவிர துப்பனா தொடச்சுக்குன்னு போவேன் இந்த மாதிரி ஆட்கள் மத்தியில நம்ம வந்து தமிழர்கள் உணர்வோட இருக்கணும் நாம தமிழனா பார்த்து ஓட்டு போடணும் தமிழ் மண் கெடுகிறது அப்படி எல்லாம் பார்த்தா இவங்களுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் லூசு நம்மள பாக்கிறோம் நாம இல்லை லூசுகளா ஒண்ணுமே நாங்கெல்லாம் எப்பயோ கொண்டோம் சீமான் என்ற ஒற்றை ஆயுதம் தமிழகத்தில் வந்து பேச தொடங்கியவுடன் நாங்கள் தமிழர்களா விழித்துக் கொண்டோம் அப்படின்னு அந்த மரம் மரமண்ணு நாம சொல்ல வேண்டி இருக்கு அதனால பொதுவா நேற்று ஓட்டு நாம வந்தா என்ன செய்யணும் நாம என்ன செய்வோம் அப்படின்னு பேசலாம் இதை பேசிட்டு நாம தேர்தலை ஜெயிச்சோம்னா என்ன செய்வோம் அப்படின்னு பார்ப்போம் நேத்து ஒருத்த இப்போ சீமான் என்ன இந்த சமூகத்துக்கு எல்லாம் செஞ்சிட்டாரு நேத்து ஆதி தமிழர் பதினெட்டு தொல்குடிகள் சங்கம் சார்பா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பதினெட்டு சாதிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு சங்கம் வச்சிருக்காங்க அண்ணன் வீட்டை முற்றுகிட்ட போது அதற்கு எதிராக ஒரு பிரஸ் மீட் சென்னையில் நடத்தப்பட்டது அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க அவங்க வந்தாங்க அண்ணனுக்கு நம்ம இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தர வேணும் என்று அந்த ஆதரவு கிடைத்ததோடு வந்தாங்க ஆனால் சாட்டை துறைமுகங்கள்லாம் இருந்தாங்க நாங்கள் மேலே போய் கொடுத்துட்டு வந்தோம் அந்த லெட்டரை கொடுத்துட்டு எல்லாம் எடுத்துகிட்டு அவங்க போயிட்டாங்க கீழே லாபியில் வந்து உட்காந்துன்னு இருக்கேன் அப்போ ஒரு தம்பி வந்து ஃபோட்டோ எடுத்தார் ஃபோட்டோ எடுத்தோம் எந்த ஊர் தம்பி நீன்னு கேட்டேன் நான் வந்து மாமல்லபுரம்னே ஏப்பா அது எங்கள் ஊராச்சே நான் காரணியாச்சே என்ன ஏன்னா நீங்கள் காரணம் என்ன நான் பார்த்து என்ன உங்கள் ஊரில் அப்படின்னு சொன்னாப்புல அடுத்து இன்னொருத்தர் வந்தார் ஏன்னா நானும் மாமல்லபுரம் தான் அவர் வந்து உங்க சொந்தக்காரு நான் வன்னியர் நாங்கெல்லாம் ஒன்னா தானே வந்தோம் என்ன சொன்னார் அவர் வன்னியர் இவர் பறையர் ரெண்டு பேரும் நாம் தமிழ் கட்சியில இருக்கிறோம் வேறு மாதிரி இருந்தோம் இப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல வச்சது சீமான்டா சீமா மயிர வந்து புடுங்கடா நம்ம கொஞ்சம் நாகரிகமா பேசணும் நாகரிகமா இவங்க ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறோம் ஆனா இவங்க அத

அப்படின்னு இவர்கள் ஒரு கருதையை சொல்றான் ஏன்னா திராவிடத்தால கட்சி கூட்டணி தலைவர்கள் என்ற பேரில் வாழ்ந்திருக்கலாம் தமிழர்கள் வாழலடா அதால திராவிடம் நம்மளை மீர்த்தியதுரா என்று திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய கட்டாயத்தை நேத்து ஒரு அறிக்கை நான் சீமான நான் பிரபாகரனை பார்த்தேன் நான் விருந்து சாப்பிட்டேன் வெஜிடேரியன் சாப்பிட்டேன் ஆமக்கரி கதையெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் சரி நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம் பிரபாகரனே வந்து எங்க அண்ணன் பார்க்கல படம் எடுக்கல எல்லாம் பொய் தான் இப்ப என்னடா அதுக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம் இவன் சொல்றான் இவர் சரி மரியாதை பேசுவோம் ஏன்னா மீசெல்லாம் பெருசா இருக்குல்ல இவர் சொல்றாரே வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட்டேன் நான் ஆமா ஆமாக்கறி அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சரி சாப்பிட்டல அதுல உப்பு இருந்ததா நீ பிரபாகரனோடு சாப்பிட்ட உணவில் உப்பு இருந்ததா அந்த சுவையை பாத்தியா அப்படி பார்த்துனா பிரபாகரை பார்த்துட்டு நீ எப்படி ராஜபக்ஷ பார்த்த எப்படி பிரபாகரையும் பார்த்த ராஜபக்ஷையும் பார்த்த ஓ உப்பு போட்டு திங்கல பொழுது அதனால தான் பிரபாகரனுக்கு துரோகம் பண்ணியும் ஈழத்தமிழர் அறியணும் நினைச்சியோ இந்தியாவில் குறிப்பா தமிழகத்தில் இந்தியாவில் மூன்று பேர் ஈழத்தமிழர் போராட்டம் முடிவுக்கு வர வேண்டும் மேதக பிரபாகரன் இறக்க வேண்டும் என்று மூன்று பேர் நினைத்தார்கள் அந்த மூவரில் ஒருவர் கருணாநிதி மத்த ரெண்டு பேர் யாரா இன்னமும் தேர்ற இவனா இருப்பானா அவனா இருப்பானா அப்படின்னு இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறோம் அதையெல்லாம் போய் முதல்ல தேடுங்கடா அதை விட்டுட்டு துரோகி கூட இருந்து கொண்டு இந்த மாதிரி இனத்திற்காக வேலை செய்யறவங்க கிட்ட இப்ப வந்து நிக்காதீங்க அதோடு மட்டும் இல்லாமல் சீமான் இந்த சமூகத்தின் அபாயம் அப்பலாம் அந்த டிரான்ஸ்பார்ல போட்டு வந்துருமா அபாயம் போட்டு ஒரு முக்கோண அந்த மாதிரி சீமான் அபாயம் சீமான் சீமானுக்கு எதிராக இந்த திராவிடத்தை காப்பாற்ற நாம் ஆயிரம் பெரியார்களை உருவாக்க வேண்டும் எவ்வளவா ஆயிரம் பெரியார்கள் ஏண்டா ஒரு பெரியார் வந்தே நாங்க நாசமாக போய் நாரடிச்சு இப்ப நாங்க எடுத்து இப்ப பிரிஞ்சு மேய்ச்சி நீ வந்து தமிழினத்தினாலா ராஜபக்சவினாலா நீ குறை சொல்ற திருமாவ நீ குறை சொல்ற சீமானவர்கள் இந்த சமூகத்தின் பேராபத்து உங்களை மாதிரி அல்ல கைகள் தான் அந்த சமூகத்துக்கு ஆபத்து நாங்க வந்து எப்படியெல்லாம் எல்லாம் இருந்த இந்த இனத்திற்காக நாங்கள் செய்த வேலைகள் ஏராளம் ஏராளம்னா ஆனால் இவர்கள் இந்த இனத்திற்காக செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்சு ஒன்னே ஒண்ணு மாமா வேலை காட்டி கொடுக்கற வேலை கூட்டி கொடுக்கற வேலை இதெல்லாம் தான் இவங்க செய்யறோம் இப்போ நீங்க பாத்துருப்பீங்க ஒரு ஒரு மனிதனை சீமானை குறை சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் தான் நாங்க சொல்றோம் இப்போ ஆதவர் ஜின்னு ஒருத்தர் அந்த கட்சியில வந்து இணைஞ்சார் நாங்க வந்து எப்படியாவது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும் அதிகாரத்துக்கு கொண்டு வர வேண்டும்னு சொன்ன உடனே திமுக சொன்னார்கள் ஆதவனை கட்சியை விட்டு எடியான நான் சொல்லியிருக்கேன் ஆதவர் திமுக ஆள் தான் திமுக தான் ஆதவ ஏற்றுக்கு அந்த ஏவல் செஞ்ச மந்திரவாதி திமுக அந்த மந்திரம் செஞ்ச இடம் அண்ணா அறிவாலயம்னு நான் சொல்லிக்கனு வரேன் சொல்லிட்டு வரேன் இப்போ ஆதவ வந்து கட்சியை விட்டு போயிட்டார் நேத்து முந்தானத்து திரும்பவும் ஒரு நடிகர்கிட்ட போய் சேர்ந்துட்டு திருமாவளவன் கிட்ட வந்து பார்த்து ஆசி வாங்குறாராம் நான் என்ன கேட்கிறேன் உங்களுக்குள்ள உயர் நீதிமன்றத்தில் டைவர்ஸ் விவாகரத்து வந்துடுச்சு அப்புறம் எப்பரா உறவு தொடரும் எனக்கு ஒண்ணும் புரியலையா அது டைவர்ஸ் வாங்கிட்டீங்க அப்புறம் வந்து நாங்க பிசிக்கலா உறவோடு இருக்கிறோம் சொல்ற மாதிரி எல்லாம் இருக்கு அவன் உங்க கட்சியை விட்டு போயிட்டான் கட்சியை எடுத்துட்டே கட்சியை உடைக்க வந்தான்றீங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எல்லா டேட்டாவையும் டேட்டாவும் திருட்டு போய அப்படின்னு சொன்னீங்க அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்க உறவோட தான் இருக்கிறோம் நாங்க கொள்கையோடு இணைந்து திரும்பவும் குறை சொல்றான் நீ என்ன ஒன்னாலும் உங்க கட்சியில நீ பண்ணு ஆனா செந்தமணி சீமானை குறை சொல்வதற்கு ஒரே ஒரு சதவீதம் உனக்கு தகுதி இருந்து நீ குறை சொன்னால் அந்த குறைக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம் ஆனா நீ சும்மா இந்த பட்டியல் சமூகத்தை பிறந்துட்டுன்றதுக்காகவே நீ பட்டியல் சமூக காரணம் ஏத்துக்க முடியுமா நீ என்ன பண்ண இது வரைக்கும் அண்ணா அறிவாலத்தை வளர்த்த கலைஞரை தான் கலைஞர் அவர்கள் ஆனான்னு சொன்னேன் அப்புறம் ஸ்டாலின் அவர்கள் என்னால் தான் முதல்வர் சொன்னேன் சொன்ன நாங்கெல்லாம் சேர்த்து எங்க அண்ணன் திருமாவளவனை முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னோம் அந்த அந்த மனுஷன் இல்ல இல்ல ஸ்டாலின் ஆக்கிட்டோம் அடுத்து உதயநிதி முதல்வராக்குவோம்னு சொல்றாரு உனக்கு சீமானை பத்தி பேசுவதற்கு எந்த தகுதியாவது இருக்கா அண்மையில் அண்ணன் சீமானவர்கள் ஒன்றை தெளிவாக சொன்னார் பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இங்க வந்து முதலமைச்சர் ஆக முடியாது என்ற போது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை முதல்வராக நாங்கள் தயார் என்று சொன்னார் அதே குரலை அண்ணன் சீமான் சொன்னார் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரரே ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தோழரை தமிழகத்தின் முதல்வராகிறதுக்கு நாங்கள் தயார் நாங்கள் ஆதரவு அளிக்க தயார்ன்னு சொன்னாரே அந்த தைரியம் அதை நீ பாராட்டவானா ஏன்டா திட்டுற வாங்குற கூலிக்கு அதிகமாக நீங்க வந்து குலைக்கிறீங்களே ஒண்ணும் இல்ல நீங்க பாத்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் சித்தராமையான ஒருத்தர் இருக்காரு அவர் சொன்னாரு என்ன திராவிடம் செருப்பு கட்டி அடிச்சிருந்த தம்பி சொன்னாரா இல்லையா இங்க திராவிடம் என்று சொல்லி ஆட்சி நடத்துகிற ஒருத்தர செருப்பால உண்மையிலே அடிச்சானுவா பாடையில் ஏத்தினார்கள் ஆனால் அப்போது தமிழகத்தில் இருக்க இந்த அல்ல கை எந்த கையும் விமர்சனம் பண்ணல அதை பேசல ஆனா அப்ப கூடா இதெல்லாம் மறந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி வந்த எங்க அண்ணன் தான்டா அதுக்கு ஆதரவா ஸ்டாலினுக்கு எப்பரா பாட கட்டலாம் டேய் நாங்கெல்லாம் வெயிட்டிங்கடா தமிழகத்துல தமிழர்கள் முதல்வரின் ஆட்சிக்காக வெயிட்டிங் நீங்க வேற எதுவும் நினைச்சிடாதுங்க முதல்வரின் ஆட்சிக்காக நாங்க வெயிட்டிங் பண்றோம் நீ எப்பறம் அந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு நேத்து இரண்டாம் தேதி பேப்பர் ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க கர்நாடகாவில் உள்துறை அமைச்சரா இருக்கிற பரமேஸ்வரன் என்கிற பட்டியல் சமூகத்துக்காரன் உள்துறை அமைச்சர் அமைச்சரை நாங்கள் கொடுத்து விட்டோம் திராவிட மாடலாட்சி ஒரு அமைச்சரை உங்களுக்கு சொன்னாங்க அந்த உயர்கல்வி அண்ணன் உதயநிதி அவர்கள் பதவி ஏற்ற போது சாஸ்தாங்கமா காலில் வந்து பார்த்தோம் அப்ப ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து திருமாவளவன் போன்றவர்கள் காலில் விழுந்தால் அவர்களுக்கு பதவி தரவேன்னு சொல்றீங்கல்ல கர்நாடகாவில் பரமேஸ்வரன் உள்துறை அமைச்சரா இருக்கிறார் அவர் சொல்றாரு நேத்து முந்தாணத்து அங்க இருக்கிற பட்டியல் சமூக அமைச்சர்களோடு சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டமா என்னன்னா ரெண்டரை வருஷம் சித்தராமையா வந்து சிஎம் அடுத்த ரெண்டரை வருஷம் அந்த நம்ம சிவக்குமார் இருக்காருல்லையா அவர் அமைச்சரு மாத்தி மாத்தி நீங்களே எடுத்துன்னு போவீங்க நல்ல கதரா இது என்னடாது நாங்க ஒரு தடவை ஆட்சிக்கு வர வேண்டும் முதலமைச்சராக கர்நாடகாவில் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு பொதுப்பணித்துறை அமைச்சர் சதீஷ் ஜார்னிஹோனியும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே என் ராஜண்ணாவையும் சேர்த்து பேசுறாரு அங்கே டெல்லியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமை இந்த மாதிரிலாம் கூட்டம் போடக்கூடாது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரர்கள் இந்த மாதிரி கூட்டம் போட்டு நாங்கள் ஆட்சிக்கு வருகிறோம்னு என்னடா சொல்லது என் ஊர்ல வந்து நீ எனக்கு தலைவராக இருக்கலாம் அது டெல்லி இது கர்நாடகா எங்களுடைய மண் எங்கள் மக்களின் மக்களின் பிரதித்துவம் இங்கே வரவேண்டும் என்பதற்காக நாங்க முதல்வராக தான் ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டு வெயிட் பண்றாங்க நீங்க பாருங்க நாங்க கூட பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தலித் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் அங்க முதலமைச்சர் ஆயிடுவோம்னு சொல்றாங்களே இங்க அந்த கனவுலாம் நடக்காதுங்க அதை பத்தி எல்லாம் யோசிக்கல சீமான் உங்களை முதலமைச்சர் ஆக்கிறேன் என்று சொன்னார்ல சீமான் காலில் வந்து ஓணும்ல நீ அன்புமணி ராமதாஸ் சொல்றாருல்ல அட்லீஸ்ட் காலில் வந்து ஓடுவாடா கையாவது குளிக்கணும் இல்ல ஆனால் இன்றைக்கு திராவிடம் திமுக பேசுகிறது திமுக பேச வைக்கிறது என்பது என்ற ஒரு காரணத்திற்காக கண்ட வேணிக்கு இன்றைக்கு இவர்கள் பேசுகிறார்கள் தயவு செய்து நீங்க பேசத நிறுத்துங்க பல பேருக்கு ஊர்ல சிலர் வந்து நாம ஒரு தப்பு செஞ்சா மீசை எடுத்து விட்டுருவோம் பாத்திரீங்களா வருதா அந்த மாதிரி இந்த பெரிய மீசை வச்சுக்கிறவங்களாம் இந்த மாதிரி பேசணும் மீசையை எடுக்க வேண்டிய கட்டாயம் நான் செய்வேண்டா நாங்க செய்வோம் வேற யாருன்னா செஞ்சாலும் தானே நாங்கள் ஒரு தலித்து நாங்கள் ஒரு எஸ்இன்க்காக பிசிஆர்ல கேஸ் கொடுப்போம் வந்து மீசி எடுக்க வந்துட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல அந்த வேலையை செய்வதற்கு நாங்கள் தயாராக திருமாவளவன் அவர்களே தயவு செய்து இதோடு செந்தமன் சீமானவர்களை விமர்சிப்பதை விட்டுடுங்க செந்தமன் சீமானவர்களை விமர்சிப்பது என்பது தமிழகத்திலே இருக்கிற முப்பத்தி ஆறு லட்சம் பேரை விமர்சிப்பதற்கு சமம் தயவு செஞ்சு உனக்கும் சேர்த்து தான் அண்ணன் போராடுறாரு சேர்த்து தான் ஆட்சி அதிகாரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சி நடத்துகிற எந்த தமிழ்நாட்டையும் கட்சி காரணம் இல்ல போலகுது ஏன்னா முன்னூறு பேர் நாம் தமிழிலிருந்து வந்து இணைந்தார்கள் ஐயாயிரம் பேர் வந்தாங்க மூவாயிரம் பேர் வந்தாங்க நூறு பேர் வந்தாங்க அப்படிலாம் இவனுக்கு ஒரு கதை விடுறாங்க ஆனால் திராவிடம் சீமானிடம் ஒரு இடத்துல தோத்து இருக்கிறது அது எந்த இடம்னு சொன்னா தீகா கட்சி முதல்ல ஆரம்பத்தில் ராஜாஜி சுந்தரா கட்சியோட கூட்டணி வச்சதுன்னு தீகாவை கருணாநிதி உடைத்தார் நம்ம திருவாரூர் தங்கராசு இந்த ரத்த கண்ணீர் திரைக்கதை எழுதிய திருவாரூர் சங்கராசை வைத்து தீகாவை உடைத்தார் கருணாநிதி அடுத்து மருத்துவரும் தீரன் ஐயாவும் உள்ள போய் பேச போறாங்க மருத்துவர் ஐயா செட் ஆகல அப்படியே தீரனை பிடிச்சி வச்சுக்கினாரு பாமகவை உடைத்தான் கம்யூனிஸ்ட் விசிபி ஐக்கிய பொது கட்சி அப்படின்னு கம்யூனிஸ்டை உடைத்தார் தாமக்க உங்களுக்கு தெரியும் நம்ம மூப்பனார் ஐயா ஏடிஎம் நமது கழகம் என்ற பேர்ல எஸ் டி எஸ் பின்னாடி ஏடிஎம் கே உடைக்க பார்த்தார் கருணாநிதி முஸ்லீம் முஸ்லீம் லீக் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை அப்துல் சமதும் லத்தீப்பும் அதுக்கப்புறம் அப்துல் சமதா ஒரு அஞ்சாறு பேரா லத்தீப்பை ஒரு ஏழு எட்டு பேரா இன்னைக்கு இந்தியா தமிழகத்தில் வந்து ஒரு பத்து இருபது முஸ்லீம் கட்சிகள் இருக்குன்னா எல்லாத்துக்கும் சாபகர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி தமிழக தலைவர் மறந்துடாதீங்க ஏன்னா அதை சொல்ல கோச்சு போன அடுத்து தமிழ்நாடு ஜனதா பார்ட்டி நம்ம நெல்லை ஜபமணியை வச்சு அதையும் உடைச்சாரு கொங்கு கட்சி ஈஸ்வரன் அப்புறம் பெஸ்ட் ராமசாமி இதை விட சிபா ஆதித்யநாத் நாம் தமிழர் கட்சியை வச்சு சிபா ஆதித்யநாத் தனி தமிழ்நாடு கேட்டாரு இன்றைக்கு தமிழ் அது இதுன்னு பேசுறான்ல சிபா ஆதித்யநாத் தனி தமிழ்நாடு கேட்கிற போது இவர்கள் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா சீபா ஆதித்யநாத் கை சிபா ஆதித்யநாத் கேட்பது காலனா அதுவும் குஷ்டரோகி கையில் இருக்கிற காலனா நாங்கள் கேட்பது நாலனா காலனா பெருசா நாலனா பெருசான்னு விமர்சனம் தான் இந்த விவசாய கட்ட திமுக ஒரு காலத்துல பிறகு அவரை எதிர்க்க முடியவில்லை என்று சொல்லி அவரை அரவணைத்து நீர்த்து போக வைத்ததுதான் இந்த திமுக அப்ப நடந்தது இப்ப நடக்காது நெடுமாறன் காமராஜ் காங்கிரஸ் வணிகர் வணிகர் சங்கம் ஏதோ கடை வியாபாரம் பண்ணுவாங்க போவாங்க ரெண்டு பேரும் கருணாநிதி உள்ள அண்ணா அறிவாளம் உள்ள போனாங்க வெள்ளை இனியும் நம்ம விக்ரமராஜ் கூட வச்சுக்கிறார் அந்த மாதிரி எம்எல்ஏ இருக்காருல்ல அந்த எம்எல்ஏ விஜயகாந்தோடு பிரிச்சாரு இப்போ கடைசியாக ஒரு பிரிவினை திட்டமே கருணாநிதி அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கார் அதுதான் சுத்தமாக உடைச்சிட்டாரு எல்லா பேரையும் விலை கொடுத்து வாங்கி விட்டார் அதுதான் எங்க அண்ணன் திருமாவளவனுக்கும் வருத்தம் இல்லனா நாம் தான் தமிழர்களான் நம்மள பொறுப்புல இருக்க எம்எல்ஏ எம்பி எல்லாருமே வாங்கிட்ட திமுக அப்படின்னு கடைசியாக திமுகவின் பிரிப்பு திட்டத்தில் இருப்பது திமுக இந்த வேலையெல்லாம் எல்லாம் தமிழகத்துல ஒரே ஒரு ஆள் கிட்ட மட்டும்தானா நடக்கல அதுதான்டா செந்தமிழன் சீமான் தமிழ் தேசத்தின் தமிப்புதலும் செந்தமிழன் சீமான கட்சியை உடைக்க முடியல நூறு பேர் வா எங்கேயோ வரான் எதுக்கு நான் வந்த அண்ணா அறிவாலயத்துக்கு வந்தேன் எம்ஜிஆர் சமாதி பார்க்க வந்த சினிமா காட்டுறாங்க சோறு போடுறாங்க கோட்டு தரேன்னாங்க இந்த வந்த அதுக்கு இங்கே வந்த இல்ல இங்க வந்து ஒருத்தர் பார்த்துட்டு உள்ள போய் பார்த்துட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மிரண அம்பிச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூட்டத்தை கூட்டு வந்து இவர்கள் எல்லாம் நாம் தமிழரின் பிள்ளைகள் டேய் உண்மையிலே நாம் தமிழர் இருந்து ஒருத்த வேறு கட்சிக்கு போக மாட்டான்டா அப்படி போனானா அவன் செத்த பிணம்டா உணர்வுள்ளவன் தமிழன் தமிழனுக்கு பிறந்தவன் நிச்சயமான் கண்ணன் சீமானை விட்டு விட்டு வேறு ஒருத்தர் எங்க அப்பா நல்லா இருக்காரு அந்த அப்பா நல்லா வசதி வாய்ப்பா இருக்காரு அவருக்கு வந்து கிளைகள் அங்க இருக்கான் இங்க இருக்கான் திராவிடமா அப்படின்னு போறான்னா அதுல ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குடா எனவே இந்த வேலையெல்லாம் எல்லாம் சீமானிடம் ஆகவில்லை என்பதால் சீமான் கிட்ட இருந்து நூறு பேர் வந்தா இருநூறு பேர் வந்தா முன்னூறு பேர் வந்தா இதே கதை விடுறானுங்க அதால உன்ன தெளிவா நாம புரிஞ்சுக்கணும் வந்து அம்பேத்கர் நமக்கும் ஒரு ஓட்டு தான் நம்ம எதிர்த்து நிக்கிற அந்த வேட்பாளர் திமுக வேட்பாளரா அவருக்கும் ஒரு ஓட்டு தான் ஸ்டாலினுக்கும் ஒரு ஓட்டு தான் அதாவது அந்த ஓட்டை தயவு செய்து நீங்க வந்து காசுக்காக வித்துறாதீங்க இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு மூணு பிரச்சனை நான் திரும்பவும் சொல்றேன் அந்த ஞாபகம் வச்சு ஓட்டு போடுற கொஞ்சம் போல தமிழர்கள் சிந்திச்சு போடுங்க சீமான் வந்து ஏதோ தமிழருக்கான தலைவர் தமிழருக்கான தலைவர் வேற எல்லாருக்குமான எதிரானவர் என்ற சிந்தனை இங்கே பரப்பப்படுகிறது சீமான் தமிழ்நாட்டின் தலைவர் தமிழ்நாட்டில் வசிக்கிற எல்லா மக்களுக்குமான தலைவர் தான் சீமான் இப்போ எங்க காத்த காப்பாற்றணும் இந்த மூணாவது தெருல தமிழ் மட்டும் இருக்கிற இந்த தெருவில் இருக்கிற காத்த பேசுறாரு தமிழ்நாட்டில் இருக்கிற மலைகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில இருக்கிற தமிழர் தமிழர் அல்லாத எல்லாரும் பிரச்சனை தானே அது தயவு செஞ்சு அதை புரிஞ்சுங்க இப்ப நீங்க இந்த கோவையில் இந்த திருப்பூர் உடுமலையில கோட்டாட்சியார் அலுவலகத்தில் முற்றுகையிட்ட அந்த தென்னை ஏறுகிற விவசாயிகள் போராட்டத்தை பார்த்தோம் நாங்க நூறு ரூபாய்க்கு வேலைய ஆரம்பிச்சோம் இன்றைக்கு எழுநூறு ரூபாய் வந்துருக்கோம் நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு எல்லாம் வந்துட்டான் அதால எங்களுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு போராட்டத்தை பார்த்தோம் இன்னொன்னு இந்த அனுபவாளையத்தில் வேலம்பாளையம் பக்கத்துல ஒரு நூறு பேர் சேர்ந்து இந்திகாரங்க சேர்ந்து தமிழ்கார ரெண்டு பேர் அடிச்சது பாத்தீங்கல்ல பாத்தீங்களா இல்லையா பார்த்துட்டு அதை பத்தி எதாவது பேசுனீங்களா ஏ நீங்க நான் என்ன சொல்றேன் தமிழருக்கு ஏதாவது இங்க தீங்கு ஏற்பட்டால் நீங்க வெளியில கூட பேசாதீங்களா ஏ குறைஞ்சபட்சம் உன் வீட்டுல உன் மொண்டாட்டி உன் புள்ள உங்க அம்மா அவங்ககிட்டயாவது பேசணும் இல்ல தமிழரை பத்தி வெளியில வந்து பேசினாதான சிக்கல் தமிழ்நாட்டில் தமிழனை பத்தி தமிழன் பிரச்சனையை பத்தி தமிழ்நாட்டில் வெளியில வந்து பேசினாதான சிக்கல் உன் வீட்டுக்குள்ள பேசேன் ஏன் உன் மொண்டாட்டி மேல கூட நம்பிக்கை இல்லையா உன் புள்ள மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா யாராவது பேசணுமா அடுத்து ஒரு நூற்பாலையில தமிழ்நாட்டுக்காரனை வேலைக்கு வைக்காதனே இந்திக்காரன்லாம் போராடுறான்டா டேய் இந்த ஈரோடுல பாத்துங்கப்பா இது சீமான்ற ஒரு கடைசி ஆயுதம் தமிழருக்கு கிடைச்சிருக்கு இந்த ஆயுதத்தையும் கீழே போட்டு உடைச்சிட்டீங்கன்னு வச்சுக்க அடுத்த ஜென்மம் இல்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தமிழனுக்கு விடிவு வராது ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் நீங்க இந்த பஜார் கடவிதிகள்லாம் பாத்தீங்கன்னா பேண்ட் சர்ட் வைக்கிறான் தெரியுமா நம்ம வீடுகள்ல இந்த குடம் பிளாஸ்டிக் அண்டா தூக்கு அதுக்கெல்லாம் நம்ம வாங்கி போய் அது மேல கொஞ்சம் ஜிகினா தடவி அதை மார்க்கெட்டில் விற்கிறத நம்ம பார்த்துருக்கோம் எத்தனையோ இந்திக்கார அதை வாங்கி போடுறோம் பார்த்துருக்கீங்களா இல்லையா பார்த்துருக்கீங்களா இல்லையா இந்த நிலை நீடித்தால் அவன் நம்மள மாதிரி சட்டை போடுவான் தமிழ்நாட்டில் இருக்க நம்ம அவன மாதிரி பழைய துணி வாங்கி போடுகிற நிலை தமிழகத்தில் வந்துடும் பார்த்துங்க இது வந்து ஏதோ சீமான் கட்சி ஓட்டு வாங்கி ஒரு எம்எல்ஏ ஆகணும் இல்ல பழைய துணி நீ போடாம இருக்கணும்னா சீமான் போன்ற தமிழ் தேசியவாதிகளை தமிழகம் கட்டாயம் ஆதரித்தே தீர வேண்டும் இவங்களுக்கு வேற வழியே இல்லடா ஒன்னு சீமானை ஆதரிக்கணும் இல்லனா சாகனம் ஒன்னு சொல்ற இன்னைக்கு சீமானை எல்லாரும் சங்கி சங்கின்றான் ஏன் சங்கின்றான்னா அண்ணாமலை வந்து அவர்கிட்ட ஆதாரம் இருக்கு நான் கொடுக்கறேன்னு சொல்லிட்டாரு பத்தியா அண்ணாமலையும் சீமானும் ஒரே லைன்ல இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சங்கின்றான் நான் என்ன கேக்குறேன் அண்ணாமலை என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லலப்பா என்னடா பதில் சொல்வேனி இப்ப சொல்லுடா அந்த பதில அண்ணாமலை என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லாம இருந்துட்டாருன்னு வச்சுக்க நீ ஒரு பதிலை சொல்லி இருக்கணும்ல வாத்தா பத்தினியா இல்லையானே சொல்லி இருக்கணுமா இல்லையா இப்ப சொல்லு அந்த பதில நாங்க கேக்குறோம் நாங்களும் கொஞ்சம் டீசெண்டா கொஞ்சம் நாகரிகமா பேசணும் யாரும் இந்த நாய்களை கல்லெடுத்து அடிக்காதீங்க பங்களாவில் அவனைத்தான் நாம வந்து கேட்கணும் ஏன்டா நாயை இந்த நாயெல்லாம் ஏன்டா அப்படி கேட்டு தந்து அவுத்து விட்டு பாரு தேவையில்லாம நாங்க கல்லெடுத்து நாய் அடிப்புன்னு பாத்தியா சொன்ன ராஸ்கை இன்னொரு விளம்பரத்தில் நடிக்கிறவன் அவர்களை அடிக்க வேண்டிய கட்டாயத்திலே தமிழர்கள் இருக்கிறோம் எனவே நாம் உணர்வாவது மட்டும்தான் இந்த தமிழ் தேசத்தின் விடுதலையே இங்க பாரு தமிழனோட விடுதலைங்கிற சீமான் கையில் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல ஒட்டுமொத்தமான தமிழகத்தின் விடுதலை தான் உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழருக்குமான விடுதலை உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழருக்குமான விடுதலை பேசுகிறவன் தான் செந்தமன் சீமான் என்பதை இங்கே இருக்கிற தமிழர்கள் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் வளர்ந்து நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்று சொல்கிறோமோ அன்றைக்கு இலங்கையிலும் ஒரு தீர்வு வரும் ஈழத்தமிழருக்கும் ஒரு தீர்வு வரும் உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் சீமான் இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன் திருந்தா தீர்வு வரும் எனது அன்பான சொந்தங்களே தமிழ்நாட்டில் இருக்கிற என் பந்தங்களே உங்களை நான் நேத்துல ரொம்ப கெஞ்சிட்டேன் தடவை கெஞ்சுக்கிறேன் தயவு செஞ்சு இந்த ஒரு முறை அக்காவுக்கு ஓட்ட போடுங்க இந்த படிப்பை பத்தி போட்டிருந்தாங்க முதுகலை ஆவியல் நிறைஞ்சர் ஒரு பயலுங்க தமிழ்நாட்டில் அது என்னது நான் கேட்டா என்னன்னே தெரியலனே என்னவோ நிறைஞ்சரு குறைஞ்சர் அப்படின்றாங்க உண்மை எனக்கும் தெரியல அப்புறம் என் மச்சானுக்கு ஃபோன் பண்ணி இதை மாப்பிள இது என்னதுடா என்ன மாமா அது எம்எஸ்சி மாமா அப்படிங்கிற இந்த நிலையில தான் நாம தமிழர்கள் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் தமிழகத்துல தமிழ்ல போர்டு வச்சா எந்த தமிழனும் வழி தெரியாம தான் நிற்போம் அந்த நிலையில் தான் நாம் வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் எனவே இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் நம்மையும் எல்லாரையும் உலகத்தை காப்பதற்கு தமிழன் தமிழனாக தலை நிபுற வேண்டும் அது சீமான் காலத்திலேயே நடக்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்